பணம் கொளிக்கக்கூடிய ஒரு கோயில் இந்தியாவில். அப்படி ஒரு கோயிலில் தான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இது வரைக்கும் அங்கே எடுத்திருக்கிறேன். ஆனா நான் பண்ணது மிகப்பெரிய பாவம், நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், வாழ்க்கையில பண்ணக்கூடாத தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னுடைய சொத்துக்களை பூரா திருப்பி நான் கோயிலுக்கே எழுதி வச்சிடறேன், இன்னும் நானும் என் குடும்பமும் பெரிய மன உளைச்சல இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க அப்படின்னு போட்டிருக்காரு. நம்பிக்கை கூடிய ஒரு இடத்துல நீங்க வந்து உங்களுக்கு எப்படி அந்த மனசு வந்துச்சு? ஒரு மடத்தில் கிளர்க்கா இருந்தவர் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல சொத்துக்கள் சேர்த்திருக்கிறாரு. இந்த பணத்தை எடுத்து ரொட்டேஷன் பண்ணியிருக்காரு. ஆனா அன்னைக்கு பொங்கி எழுந்த உருண்டு பிறண்ட பவன் கல்யாண் இப்ப வாயை மூடி அமைதியா இருக்காரு. சப் இன்ஸ்பெக்டர் இறந்து போனது சம்பவத்துக்கும் இந்த இதுக்கும் பாக்குறப்ப இது பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிற மாதிரியான சந்தேகம் தான் வருது.
திருப்பதினாலே பணம் கொளிக்கும் கோவில்கள்ல ஒன்றாவே சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனா திருப்பதி தான் பணம் வசூலுக்கு முதலிடத்துல இருக்குது. அதுல திருட்டு நடைபெற்றிருக்குன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழக்கு தொடர்ந்தாங்க. இப்போ ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு சார்?
திருப்பதி கோயில் அப்படிங்கிறது பலருக்கும் வந்து ஒரு இந்த காணிக்கை செலுத்துவதில் எனக்கு இந்தியாவிலேயே பெரிய அளவில் பலர் வந்து சொத்தில் பாதியை எழுதி வைக்கிறாங்க, தன்னுடைய வருமானத்தில் பாதியை கொண்டு போய் வருஷம் வருஷம் போட்டு வர்றாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை, இறை நம்பிக்கை உள்ள இடம், பணம் கொளிக்கக்கூடிய ஒரு கோயில் இந்தியாவில். அப்படி ஒரு கோயிலில் தான் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே சம்பந்தமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரவிக்குமார் அப்படின்னு ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ போட்டு கதறி எழுதுனதுக்கு பிறகுதான் இது பெரிய விஷயமா இருக்கு. அந்த திருப்பதி கோயில் சுத்தி இருக்கக்கூடிய பெத்தஜெய்யர் அப்படிங்கிற ஒரு மடம் இருந்திருக்கு. அந்த மடத்துல கிளர்க்கா கிளர்க்கா வேலை பார்த்தவர் தான் அந்த ரவிக்குமார். இவர் என்ன பண்றாருன்னா அந்த பணத்தை என்ற வேலையும் இவர் தான் செஞ்சிருக்கிறாரு. அப்படிதான் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் அமெரிக்க டாலரை அங்க வந்தக்கூடிய பணத்தை அங்க பக்தர்கள் போட்ட காணிக்கை பணத்தை எடுத்திருக்காரு. அது கைங்களமா முடிக்க பிடிக்கப்பட்டு அதுக்கு நான் இதுக்கு இதுக்கு வந்து பரிகாரமா வந்து பணத்தை கொடுத்துட்றேன், எக்ஸ்ட்ராவா பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன்னு சொல்லி அந்த பிரச்சனையை கோர்ட்டுக்கு போகாம அந்த அந்த ஏரியாவுக்குள்ளேயே முடிச்சுக்கிறாங்க.
சொத்துல பாதி பங்கு அது.
ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்றாருன்னா இதை வந்து விடக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு முக்கியமான கோயிலே அவர் கை வச்சிருக்கிறாரு, அது காம்பன்சேட் கொடுத்துட்டாப்புல அதை விட்டுற முடியுமா, இது எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கிறாரு, இவர் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து இதை ஒரு பிரச்சனையா கையில் எடுத்து அவர் நீதிமன்றம் வரைக்கும் போறார். நீதிமன்றம் வரைக்கும் போன பிறகு நீங்க வேற எதிர்கட்சிகளும் அங்க வந்து பிரஷர் கொடுக்க ஆரம்பிச்ச பிறகு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிச்ச பிறகு இவர் என்ன பண்றாருன்னா இவரே ஒத்துக்கிறார், நான் இந்த கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் இது வரைக்கும் அங்க எடுத்திருக்கிறேன், ஆனா நான் பண்ணது மிகப்பெரிய பாவம், நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், வாழ்க்கையில பண்ணக்கூடாத தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னுடைய சொத்துக்களை பூரா திருப்பி நான் கோயிலுக்கே எழுதி வச்சிடறேன், இன்னும் நானும் என் குடும்பமும் பெரிய மன உளைச்சல இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அப்ப ஒரு நம்பிக்கைக்குள்ள ஒரு இடத்துல ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய வேலையை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு பத்திரிகையாளருடைய அந்த துணிச்சலை தான் நம்ம பாராட்டணும். அவர் தான் விடாம இதை வந்து என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து தொடர்ந்து கோர்ட்டு வரைக்கும் கொண்டு போய் பெரிய அளவுல இந்த பிரச்சனையை கிளப்பி இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு நீதி கிடைச்சு கொடுத்துருக்கு. அதை வந்து என்ன சொல்றாருன்னா நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாலும் கூட இது தெரியாம போய் தானே இருக்கும்.
நீங்க தெரிஞ்சதுனால நான் எல்லாத்தையும் கொடுத்துறேன், என்ன மன்னிச்சிருக்கணும். இன்னொன்னு, ஒரு நம்பிக்கை கூடிய ஒரு இடத்துல நீங்க வந்து உங்களுக்கு எப்படி அந்த மனசு வந்துச்சு எடுக்கிறதுக்கு?
எடுக்கிறதுக்கு?
ஒரு பயம் எப்படி இல்லாம எடுத்தீங்க? எடுத்துட்டு என்ன பண்ணிருக்காரு, அவர் நிறைய ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணியிருக்கிறாரு, கேபிள் டிவி நடத்துறாரு, நிறைய தொழில்கள் பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் அங்க ஒரு கிளர்க்கா இருந்தவர், ஒரு மடத்தில் கிளர்க்கா இருந்தவர் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல சொத்துக்கள் சேர்த்திருக்கிறாரு.
சொத்து.
இந்த பணத்தை எடுத்து ரொட்டேஷன் பண்ணியிருக்காரு. இந்த பணத்தை எடுத்து ரியல் எஸ்டேட் பண்றது, கேபிள் டிவி வைக்கிறது, அப்புறம் கார் வாங்குறது, பில்டிங் கட்டி விற்கிறதுன்னு நிறைய தொழில் பண்ணி ஒரு பேருக்கு ஒரு கிளர்க்கா இருக்காரு. சரி, இவங்களுக்கு தான் அதாவது கொஞ்சம் ஏன்டா ஒரு கிளர்க்கா இருக்கும் இவ்வளவு தொழில் பண்றானே, எப்படா காசு வச்சிருந்தவனுக்கு சந்தேகம் வர வேண்டாமா? ஆனா நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இது ஒருத்தர் தான் இவரா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய,
அவரே வீடியோல சொல்றாரு சார், நிறைய அதிகாரிகள் இதுல சம்பந்தப்பட்டு இருக்காங்க, மிரட்டுறாங்க என்ன அப்படின்னு.
அதான் சொல்றேன். ஆமா, இது வந்து ஒருத்தர் மட்டும் செஞ்சிருக்க முடியாது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய குழுவே இருக்கலாம். ஆனா இவர் பலியாடா இருக்கிறாரோ, இவரும் ஒரு குற்றவாளியா இருக்கலாம். ஆனா இவர் இவர் பங்கு தான் வந்திருக்கு.
ஒரு பங்கு தான் வந்திருக்கு.
அப்ப இதுக்கு பின்னாடி யார் இருக்குங்கிறத அரசாங்கம் ரொம்ப சிவியரா விசாரிக்கணும். இப்ப திருப்பதிக்கு போகக்கூடிய அந்த பக்தர்கள் பூராமே பெரிய அளவுல ஒரு அப்செட்ல இருக்கிறாங்க. அரசாங்கம் ஏற்கனவே ஒரு இந்த நெய் கலப்படம் சம்பந்தமாக பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு. அப்ப பொங்கி எழுந்த பவன் கல்யாண்லாம் இப்ப என்ன பண்றாருன்னு தெரியல. இவ்வளவு பெரிய அரசாங்கம் கோட்டை விட்டுருக்கு, அரசாங்கம் இவ்வளவு பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கு, கண்ணு காணாம மூடி மறைக்க பார்த்திருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு பொங்கி எழுந்த உருண்டு பிறண்ட பவன் கல்யாண் இப்ப வாயை மூடி அமைதியா இருக்காரு.
ஒருவேளை இப்போ நடக்கக்கூடிய ஊழல்லையும் ஒரு பங்கு எது போகுதா?
இல்ல இல்ல அப்படி நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இப்பதான் அந்த ஆட்சி வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே அந்த சந்திரபாபு நாயுடுடைய ஆட்சி வந்திருக்கு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பண்ணிருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்ததை இப்ப ஏன் இவங்க மூடி மறைக்க பார்த்தாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அதிகாரிகள் இருக்கலாம், அரசியல் தொடர்புகள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். இதே இது வேற ஒரு மாநிலத்துல இருந்தா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான கோயில்ல ஒரு அசம்பாவிதம் இருந்தா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எல்லாம் பவன் கல்யாண் தமிழ்நாட்டுக்கு இது பேசியிருப்பாரு, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடக்குது விடலாமா அப்படின்னு பேசியிருப்பாரு. ஆனா அவருடைய மாநிலத்திலேயே ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதை எதிர்த்து பெருசா போர் போராட்டம் ஆர்ப்பாட்டமும் பவன் கல்யாண் பண்ணல. இதை வந்து துரிதமாக உள்ள தோண்டி பாக்குறப்ப நிறைய விஷயங்கள் மாட்டுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
இப்ப சாட்சிகள் எல்லாம் மூடி மடை மறைக்க பாக்குறாங்களா சார்? ஏன்னா இப்போ சாட்சி சொல்ல வந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரயில்ல விழுந்து செத்துருக்காரு, அது கொலையா இருக்கிறதுக்கான காரணம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இவரையுமே எனக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல, அந்த சப் இன்ஸ்பெக்டர் இறந்து போனது சம்பவத்துக்கும் இந்த இதுக்கும் பாக்குறப்ப இது பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிற மாதிரியான சந்தேகம் தான் வருது. ஏன்னா அவர் ஒரு ஒரு நம்ம ஆரோக்கியமா இருந்த ஒரு ஒருத்தர் திடீர்னு இறந்து போறாரு அப்படிங்கும் போது இது தொடர்பு படுத்தி பார்க்க அந்த அந்த கேஸ்ல முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா இருந்திருக்காரு, அவர் தான் எஃப்ஐஆரும் போட்டிருக்கிறாரு.
ம்.
அப்படிங்கும்போது அவரே வந்து இறந்து போறாரு அப்படிங்கும் போது ஒரு சந்தேகத்தை கிளப்புது. இப்ப கேரளா ஆந்திரா ஆந்திரா முழுவதுமே இது ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. எதிர்கட்சிகள் பேசுறாங்க, ஊடகங்கள் பேசுறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்க யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா என்ன ஆட்சி அதிகாரம் அவர்கள் கையில இருக்காங்க, ஆட்சி அதிகாரம் அந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடும். திருப்பதி கோயிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு,
ஏன்னா லட்டு ஊழியப்பயே எம்பி அதுல வந்து சம்பந்தப்பட்டிருந்தாரு.
சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அப்ப இப்போ வந்து இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அரசாங்கத்துலன்னா நாங்க நாங்க எங்களுடைய அரசாங்கத்துல இல்ல, போன அரசாங்கத்தில் நடந்துச்சுங்கிறத டைவர்ட் பண்ணக்கூடிய அரசியல் சண்டையாக மாற்றக்கூடிய வேலையை செய்வாங்க. இப்ப இந்த ரவிக்குமார் போட்ட அந்த வீடியோவில் பாக்குறப்ப அவரு கதறாரு, அழுகுறாரு, நான் பாவம் பண்ணிட்டேன், மன்னிச்சுட்டேன், மன்னிச்சிருங்க, வாழ்க்கையில செய்யக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்றாரு. அரசாங்க முறைப்படி விசாரணை நடத்தினா தான் அது உண்மை நிலவரம் என்னன்னு தெரியும்.
இப்ப இதனால மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையின்மை வருமா சார்? ஏன்னா இப்ப நம்ம காணிக்கை கொடுக்குறோம், அது நேரா கடவுளுக்கு போய் சேரணும், இல்ல கடவுள் சேவையில சேரணும்னு தான் மக்கள் கொடுக்குறாங்க. இப்ப இது மாதிரியான கையாடல்கள் நடக்கும்போது மக்கள் போடுறதுக்கு தயங்குவாங்களா?
இல்ல, அவங்க வந்து இப்ப நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பல பேர் வந்து தன்னுடைய ஒட்டுமொத்தமா எப்படி டாக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து கோயிலுக்கு, அந்த திருப்பதி கோயிலுக்கு கொடுக்குற ஆட்கள் இருக்கிறாங்க, சொத்துக்கள் எழுதி வைக்கிற ஆட்கள் இருக்காங்க. அவங்களாம் ஒரு சின்ன ஒரு சலனம் வரும்ல, ஏன்னா நம்ம வந்து கா கடவுளுக்காக செய்யக்கூடிய விஷயத்துல இந்த மாதிரியான ஊழல் நடந்திருக்கு, நம்ம யாரை தான் நம்புறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மனசோர்வு வரும். அது அந்த மனசோர்வை போக்க வேண்டிய இடத்துல வந்து அரசாங்கம் தான் இருக்கு.
இப்ப இந்த வழக்குல வந்து அரசியல் தடை தலையீடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
அரசியல் தலையீடு இருக்க மாதிரி தானே தெரியுது நமக்கு. ஏன்னா இது வந்து இவ்வளவு அந்த அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து இதை பெருசா கொண்டு போகலன்னா மூடி மறைச்சிருப்பாங்க. அந்த உள்ளுக்குள்ளேயே பேசி முடிச்சு அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்றதுக்காக மூடி மறைச்சிருப்பாங்களே. இந்த பதினேழாயிரம் டாலர் எடுத்திருக்காரு, அது காம்பன்சேட்டை வாங்கிட்டு முடிச்சு விட்டாங்க. ஆனா அதுக்கு பிறகு இந்த பத்திரிகையாளர் எடுத்துட்டு போன பிரச்சனை தான் இன்னைக்கு பெரிய அளவில் வந்திருக்கு. அரசியல் உள்ள இருக்குன்னு தானே அர்த்தம். அரசியலில் தொடர்பு இல்லாமல், அரசியல் தலையீடு இல்லாமல் அவர் இவ்வளவு பெரிய வேலையை இத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்க முடியாது. இப்போ நீங்க ஒரு சிம்பிள் லாஜிக் தான். நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், மாசம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். திடீர்னு நான் வந்து அந்த முப்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ஒரு ஆடி கார்ல வந்து இறங்கினா நான் கேட்க மாட்டாங்க, உனக்கு எதுடா சொத்துன்னு. அவர் ஒரு கிள ஒரு கிளர்க்கா இருக்கிறாரு, அவர் ரியல் எஸ்டேட் பண்றாரு, கேபிள் டிவி போடுறாரு, லக்ஸரி கார்ல வந்து இறங்குறாரு.
கண்டிப்பா கேட்பாங்க.
அப்ப நீங்க வந்து அவரை எப்படி நீங்க அலோவ் பண்ணீங்க? அவருக்கு மேக்சிமம் வந்து ஒரு நாற்பதாயிரம் சம்பளம் இருக்கும். நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கி எப்படிப்பா நீ ஆடி கார் வாங்கணும்னு அவர்கிட்ட கேட்க மாட்டோமா? அப்ப எல்லாருக்கும் தொடர்பு இருக்குல்ல. உள்ளுக்குள்ள விசாரிச்சு பாக்குறப்ப எல்லாரும் மாட்டுவாங்க. ஒரு பெரிய நெட்வொர்க்கா பண்ணியிருக்காங்க, இதுல இவர் மட்டும் மாட்டிட்டாரு.
இப்ப அந்த பத்திரிகையாளர்களுக்கு வெளியே கொண்டு வரதுக்கான நோக்கம் என்ன?
இப்படி ஒரு கடவுள் பேரால ஒரு அநீதி நடந்திருக்கு. கடவுள் முக்கியமா மனுஷன் கடைசியா போய் நிக்கிற இடம் கடவுள்கிட்ட தான். அவனுடைய நல்லது கெட்டது, அவனுடைய உண்மை நன்மை எல்லாத்தையும் வந்து கடவுள்கிட்ட தான் போய் கொட்டுறான். அப்புறம் அந்த இடத்துலயே ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்கு. பலரும் பல நல்ல காரியத்துக்காக பயன்பட வேண்டும்னு போடக்கூடிய காசை சூறையாடி இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நல்ல நோக்கத்தோடு அவர் பண்ணியிருக்காரு. அவருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. உள்நோக்கம் வந்து அவர் ஒரு கட்டிங்க வாங்கிட்டு போயிருப்பாரு. இது பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும், இந்த மாதிரியான சம்பவம் நடக்கக்கூடாது, இன்னும் இந்த மாதிரியான விஷயங்களை கடுமையாக்கணும், பாதுகாப்பு அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அவர் வெளியே கொண்டு வந்திருக்காரு. இன்னும் அந்த மாதிரி தான் பார்க்கணும்.
ஒருவேளை எதிர்கட்சியை அம்பலப்படுத்தணும்னு இவங்களே செட் பண்ணி கூட இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கலாம்.
இல்ல இல்ல அது ரெண்டா அப்படி மாட்டினா அது போன ஆட்சி காலத்துல இருந்து சேர்ந்து மாட்டோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து மாட்டிருக்காரு. இப்ப இப்ப தோண தோண தான் தெரியும். போன ஆட்சிகள் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியிலேயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாட்டிருக்காரு. அப்படி பார்த்தா அந்த ஆட்சியில் தான் இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஆகலையே ஒன்றும்.
அப்படின்னு எதிர்கட்சி எதிர்கட்சிலாம் கிடையாது. இதுல நல்ல நோக்கத்தோடு இவர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அநீதி நடக்குது கோயிலுக்குள்ள, மக்கள் காணிக்கையாக போடப்படக்கூடிய காசு களவாடப்படுது, இதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சு வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் பண்ணியிருக்காரு. இதுல எல்லாம் எந்த அரசியல்வாதி முன்ன பின்ன, ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியா இருந்தாலும் சரி, இப்ப தெலுங்கு தேசமா இருக்கட்டும் சரி, எந்த கட்சியும் முன்ன பின்னலாம் கிடையாது. இதில் தவறு செய்தவர்கள் எல்லாமே மாட்டுவாங்க. அது விசாரணை நேர்மையாக நடக்கிற பட்சத்தில் நிறைய இதுல வந்து ஆட்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப கோயில்கள் மட்டும் அரசாங்கத்துக்கு கீழே வருது, மசூதிகளா இருக்கட்டும் ஆஹ் சர்ச்சா இருக்கட்டும், அதெல்லாமே தனியார் மையத்துல வச்சிருக்காங்க சார். இந்த மாதிரியான ஊழல்கள்லாம் எடுக்கிறதுக்காகவே இந்த அறநிலையத்துறை வந்து அரசாங்கத்துக்கு கீழே வச்சிருக்காங்களா?
இல்ல இல்ல அரசாங்கத்துக்கு இல்லைன்னா இப்ப கோயில்களா இருக்கட்டும், சர்ச்சுகளா இருக்கட்டும், மசூதிகளா இருக்கட்டும், எல்லாம் அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் தான். ஒரு அரசாங்க அலுவலர் தான் அதை மேற்பார்வை பண்ணுவார். வரவு செலவு கணக்கை கணக்குகளை அவங்க தணிக்கை பண்றாங்க. ஆனா சில இது வந்து தனியார் தனியார் இப்போ நாங்க ஒரு ஏரியாவில் ஒருத்தர் கோயில் வச்சிருக்காரு, மசூதி வச்சிருக்காருன்னா அவருடைய ஓன் ப்ராப்பர்ட்டியா இருக்கும், அதை அவர் ரன் பண்ணிக்கு போயிடுவார்.
அவர் கட்டியிருப்பார்.
அவர் கட்டியிருப்பாரு, அவர் அந்த ஏரியாவுக்குள்ள ரன் பண்ணிக்குவார். ஆனா அதே இந்த வக்போர்டுன்னு சொல்லக்கூடிய அதுல வந்து வந்து அதில் பதிஞ்சிருந்தாருன்னா அது ஒட்டுமொத்தமா அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு, அப்புறம் வந்து அதுக்கு வந்து செக்ரட்டரி இருக்கிறாரு, அவங்க வந்து வரவு செலவு கணக்குகளை பார்க்குறாங்க, அவங்க அது பண்றாங்க. இப்போ கோயில் ஏற்கனவே நம்ம அறநிலையத்துறையில் வர கணக்கு மாறுது, கோயில் வரக்கூடிய வரவு செலவுகளை அறநிலைத்துறை மெயின்டைன் பண்ணுது, அது மசூதியில் வர வரவு செலவுகளை வக்போர்டு மெயின்டைன் பண்ணுது. அது மாதிரி தான் இதுல வந்து தவறு எங்க நடக்குது அப்படின்னா தனி மனித கட்டுப்பாடுகள் இல்லாமல் போனதுதான். தனி மனிதனுடைய ஆசையினாலதான் இது நடக்குது. அரசாங்கத்தை கொடுத்தா சரியா இருக்கும், பிரைவேட்ல கொடுத்தா சரியா இருக்குங்கிற முரண்பாடுல மனுஷன் அந்த மனுஷன் தான் அங்க உள்ள இருக்கிறான். அரசாங்கமே நிர்வகிச்சாலும் அங்க உள்ள இருக்கிறது வேற ஒரு மனிதன் தானே இருப்பான். இப்ப தவறு யார் செஞ்சது? அரசாங்கம் செய்யலையே நேரடியா, அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரி செஞ்சிருக்கிறார். அது மட அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளர்க்கு செஞ்சிருக்காரு. அப்ப அவருடைய ஆசை கை வைக்கிறேன்னு பார்த்துருக்கிறாரு. டாலர்ல வருது, தங்கத்துல வருது, வெளியில வருது, கோடி கோடியா பணம் வருது, அதை நம்ம எடுத்தா என்னங்கிற அவருக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. அதை எடுத்து பிசினஸ்ல போடுவோம், ரொட்டேஷன் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிருக்காரு, கை வச்சிருக்காரு. அரசாங்கம் முறைப்படி அதை தணிக்கை பண்ணியிருக்கிறாங்க, சிசிடிவி கேமரா போட்டிருக்கிறாங்க, வரவு செலவை பாக்குறாங்க. இத்தனையும் மீறி தானே அவர் பண்ணியிருக்கிறாரு. அரசாங்கம் மானிட்டரிங் பண்ணியும் கூட அவர் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது தனியார் மயமாக்க என்ன ஆகும்? அந்தந்த ட்ரஸ்டிட்டே கொடுத்துருங்க, நீங்க பாத்துக்குங்கன்னு சொன்னா அது இன்னும் இந்த செய்திகள் வெளியே வந்திருக்கே வராது, மூடி மறைச்சிருப்பாங்களே.
கோயில் நிர்வாகமே அந்த அமௌண்ட் எடுத்துப்பாங்கன்னு சொல்லி.
இல்ல கோயில் நிர்வாகம் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வரப்ப கோயில் நிர்வாகமே அதை வந்து மூடி மறைச்சிருப்பாங்களே. அவரை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருந்தா இப்ப அந்த கோயில தவறு பண்ணிட்டாரு, வெளியே பயணச்சுன்னா அசிங்கமா போயிடும், நம்பகத்தன்மை இல்லாம போயிடும், நம்மளே பேசி முடிச்சுக்கிறோம்னு பார்ப்போம். இப்ப ஒரு ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறதுனால அவர் வந்து நேராக கோர்ட்டுக்கு போனதுனால தான் இந்த வந்து வெளியில வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப தனி தனிநபர்களுக்கு கொடுக்கக்கூடிய பதவிகளாக கொடுத்துட்டோம்னா இது வந்து ஒன்றும் கூட சிக்கலா வரும். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறப்பயே இவ்வளவு ஊழல் நடக்குது, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் நடக்குது, இது ஒட்டுமொத்தமாக தனிநபர்கள் கையில கொடுக்குறப்ப இன்னும் அதிகமாக தான் நடக்கும். அப்ப இதுவே கொஞ்சம் கண்காணிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.